முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. விநாயகர் சதுர்த்தி நாளான இன்று அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இடம்பெறும் பாடல் அலகில் அவுணரை கொன்ற தோழென எனும் மதுரை தல திருப்புகழ். இந்த பாடலில் விநாயகப் பெருமான் இனிமையில் நுகரும் எலுகு கடலை கற்கொண்டு தேனொடும் எரதமுறு திணை பிண்டி பாகு என்று வரிசைப்படுத்தி எம்பிரான் ஒரு கொம்பினாலே பாரதம் எழுதியதை கூறி பழத்திற்காக உலகை முருகப்பெருமான் வலம் வரும்பொழுது திகழ்ந்த மயிலின் அழகையும் அழகாக வர்ணித்திருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் இன்று மதுரை மாநகரில் நடைபெறும் மாணிக்கம் விற்ற படலம் நிகழ்வு குறித்து பார்த்து நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
அலகில் அவுணரை கொன்ற தோழன மலை தொலை உருவ சென்ற வேலன அழகிய கனக தண்டை சூழ்வன புண்டரீக. அலகில் அவுணரை கொன்ற தோழன மலை தொலை உருவ சென்ற வேலன அழகிய கனக தண்டை சூழ்வன புண்டரீக. புண்டரீக அடியன முடியே கொண்ட கூதளம் எனவன சரியை கொண்ட மார்பென அறுமுகமென நெக்கென்பெலாம் முருகு அன்புராது. அடியன முடியே கொண்ட கூதளம் எனவன சரியை கொண்ட மார்பென அறுமுகமென நெக்கென்பெலாம் முருகு அன்புராதோ. கலகல கலன கண்ட பேரோடு சிறுகிடு சமய பங்கவாதிகள் கதறிய வெகு சொற்பங்கமாகிய பொங்களாவும். கல கல கலன கண்ட பேரோடு சிறுகிடு சமய பங்கவாதிகள் கதறிய வெகு சொற்பங்கமாகிய பொங்களாவும். பொங்களாவும் கலைகளும் மொழிய பஞ்சபூதமும் மொழியுற மொழியே துஞ்சுராதன கரணமும் மொழிய தந்த ஞானம் இருந்தவாறு.
பொங்களாவும்
கலைகளும் மொழிய பஞ்சபூதமும் மொழியுற மொழியே துஞ்சுராதன கரணமும் மொழிய தந்த ஞானமும் இருந்தவாறு. இலகு கடலை கற்கண்டு தேனொடும் இரதமுறுத்தினை பிண்டி பாகுடன் இனிமை நுகரு செம்பிரான் ஒரு கொம்பினானே.
இலகு கடலை தேனொடும்
கற்கண்டு இரதமுறுத்தினை பிண்டி பாகுடன்
இனிமையில் நுகருற்றெம்பினான்
ஒரு கொம்பினானே. எழுதென மொழிய பண்டு பாரதம் வடகன சிகர செம்பொன் மேருவில் எழுதிய பவள குன்று தாதையை அன்று சூழ.
எழுதன மொழிய பண்டு பாரதம்
வடகன சிகர செம்பொன் மேருவில் எழுதிய பவள குன்று தாதையை அன்று சூழ. பலம் வரும் அளவில் சண்டமாருத விசையினும் விசையோர் எண்டி சாமுக மகிதலமடைய கண்டு மாசுணம் உண்டுலாவு.
வலம் வரும் அளவில் சண்டமாருத விசையினும் விசையோர்
எண்டி சாமுக மகிதலமடைய கண்டு மாசுணம் உண்டுலாவு. மரகத களப செம்புள் வாகனம் மிசைவரு முருகா சிம்புளே என மதுரையில் வழிபட்டு உம்பரா தொழும் தம்பிரானே.
மரகத கலப செம்புள் வாகன
மிசைவரு முருகா சிம்புளே என மதுரையில் வழிபட்டு உம்பரா தொழும் தம்பிரானே. பொங்கலாவும் கலைகளும் மொழிய பஞ்சபூதமும் மொழியுற மொழியே துஞ்சுராதன கரணமும் மொழிய தந்த ஞானம் இருந்தவாறு. கலைகளும் மொழிய பஞ்சபூதமும் மொழியுற மொழியே துஞ்சுராதன கரணமும் மொழிய தந்த ஞானம் இருந்தவாறு. மரகத களப செம்புள் வாகனம் மிசைவரு முருகா சிம்புளே என மதுரையில் வழிபட்டு உம்பரா தொழும் தம்பிரானே.
மரகத கலப
செம்புள் வாகனம் மிசைவரு முருகா சிம்புளே என மதுரையில் வழிபட்டு உம்பரா தொழும் தம்பிரானே.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூலத் திருவிழாவில் கொண்டாடப்பெறும் 64 திருவிளையாடல்களில் மூன்றாம் நாளான இன்று மாணிக்கம் விற்ற படலம் நடைபெறுகிறது. சிவபெருமான் வீரபாண்டியன் மகனான செல்வ பாண்டியனின் முடிசூட்டிற்காக நவரத்தன வியாபாரியாக வந்து மாணிக்கம் உள்ளிட்ட நவரத்தன கற்களை விற்றதை பற்றியும், நவரத்தனங்களின் வகைகள், அவற்றின் நிறங்கள், பயன்பாடு, அவற்றை அணிவதால் உண்டாகும் நன்மைகள் பற்றியும் இந்த படலத்திலே விளக்கி கூறப்பட்டிருக்கிறது. நவரத்தினங்கள் எவ்வாறு உருவாயின, பலாசுரன், அபிஷேக பாண்டியன் பற்றிய குறிப்புகள் இந்த படலத்திலே காணப்படுகிறது. திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தில் 17வது படலமாகும். உக்ரபாண்டியனின் மகனான வீரபாண்டியன் சீரும் சிறப்புமாக மதுரையை ஆண்டு வந்தான். அவனது பட்டத்து ராணியை தவிர மனைவியர் பலர் இருந்தார்கள். வீரபாண்டியனுக்கு பட்டத்து ராணியை தவிர ஏனைய மனைவியர் மூலம் குழந்தைகள் பலர் பிறந்தனர். பட்டத்து ராணிக்கு மட்டும் குழந்தை பேறு வாய்க்கவில்லை. எனவே வீரபாண்டியனும் அவனுடைய பட்டத்து ராணியும் குழந்தை பேறு வேண்டி அஷ்டமி விரதம், சதுர்த்தி விரதம், சோமவார விரதம் முதலியவற்றை பின்பற்றி வழிபாடு நடத்தினர். வழிபாட்டின் பலனாக சத்புத்திரன் ஒருவரை பெற்றனர். தன் பட்டத்து ராணியின் மகனான செல்வ பாண்டியனுக்கு முறைப்படி கல்வி, கலைகள் ஆகியவற்றை வீரபாண்டியன் கற்பித்தான். ஒரு நாள் வீரபாண்டியன் வேட்டையாட காட்டிற்கு சென்றான். அப்பொழுது புலியால் கொல்லப்பட்டான். மன்னன் மறைந்த செய்தியறிந்த மன்னனின் மற்ற மனைவியர் பிள்ளையர்கள் கருவூலத்தை அடைந்து நவமணிகள் பதித்த திருமுடியையும் செல்வத்தையும் திருடிச் சென்று விட்டார்கள். மன்னன் மறைந்த செய்தியை அறிந்த அமைச்சர்கள் வீரபாண்டியனுக்கு உரிய முறையிலே செல்வபாண்டியனை வைத்து ஈமச் சடங்குகளை முடித்தனர். பின்னர் செல்வபாண்டியனுக்கு முடிசூட எண்ணினார்கள். கருவூலத்தை திறந்து திருமுடியை தேடினர். நவமணிகள் பதித்த திருமுடியும் பிற செல்வங்களும் திருடு போயிருந்ததைக் கண்டு அதிர்ந்தார்கள். வேறு மணிமுடி ஒன்று செய்யலாம் என்றாலோ உயர்ந்த பெரிய மணிகள் இல்லை. முடி இல்லையாயின் அரசும் இல்லை, அரசு இல்லையாயின் மக்கள் துன்படைவர். இப்பொழுது நாம் என்ன செய்வது என்று திகைத்தார்கள். பின்னர் அரசகுமாரனை அழைத்துக் கொண்டு இறைவனை வணங்க எண்ணி சொக்கலிங்க பெருமான் திருமுன்னர் சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இறைவனார் அவர்கள் முன்னர் ஒரு நவரத்ன வணிகராக வேடம் பூண்டு தோன்றினார். அவர் அமைச்சர்களிடம், நீங்கள் கவலை தோய்ந்த முகத்தினராக வரும் செய்தி யாது என்று கேட்டார். அமைச்சர்கள் நடந்த விவரங்களை அவரிடம் விளக்கிக் கூறினர். அதனை கேட்ட இறைவனார், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், என்னிடம் நவரத்தினங்கள் பல உள்ளன, அவற்றை காட்டுகிறேன் பாருங்கள், அவை பல கோடி பொன் விலை உள்ளன என்று கூறி கீழ் திசையினை நோக்கி அமர்ந்து ஒரு பெரிய கம்பளத்தை விரித்தார். அக்கம்பளத்தின் 8 திசைகளிலும் முறையே முத்து முதலிய 8 மணிகளை எடுத்து வைத்து இம்மணிகள் வலன் எனும் அசுர அரசனின் உடற்கூறுகள் என்று கூறி அவனுடைய உடலிலிருந்து எவ்வாறு நவமணிகள் தோன்றின என்றும் இறைவனான வணிகர் அமைச்சரிடம் கூறினார். வலன் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றினான். அவனின் தவத்திலே மகிழ்ந்த சிவபெருமான், என்னை நோக்கி தவம் இயற்றியதற்கு காரணம் என்ன, உனக்கு யாது வேண்டும் என்று வினவினார். அதற்கு வலன், நான் போரில் யாராலும் பிளவுண்டு இறக்காத வரத்தை அருள வேண்டும். ஊழ்வினையின் காரணமாக எனக்கு இறப்பு நேர்ந்தால் என் உடலானது துறவிகளும் விரும்பும் 9 மணிகளாக வேண்டும் என்று வேண்டினான். இறைவனாரும் வலனுக்கு அவ்வாறான வரத்தினை அருளினார். வரத்தினை பெற்ற மகிழ்ச்சியால் தேவேந்திரனோடு வலன் போரிட்டு இந்திரலோகத்தை கைப்பற்றினான். வலனின் வரத்தினை அறிந்த தேவேந்திரன் வலனை போரினால் வெல்ல இயலாது, ஆகையால் சூழ்ச்சியால் வெல்ல வேண்டும் என்று எண்ணி மனதிற்குள் ஒரு திட்டத்தை வகுத்தான். அதன்படி தேவேந்திரன் வலனை அணுகி, வெற்றியுடையவனே, உன்னுடைய தோளின் வலிமையும் வெற்றி பெருக்கும் எல்லா திசைகளும் பரவிவிட்டது. அந்த புகழ்ச்சியின் காரணமாக நான் ஒரு வரத்தினை உனக்கு அளிக்க விரும்புகிறேன். நீ வேண்டும் வரம் யாது என்று கேட்டான். அதற்கு வலன், சிவபெருமான் அருளிய நல்ல வரங்கள் எனக்கு இருக்கவும் அதற்கு மேலாக நான் உன்னிடம் வரம் பெறக்கூடியது ஏதேனும் உள்ளதா? என்னிடம் உனக்கு வேண்டியது யாது என்று எதிர்கேள்வி கேட்டான். வலனின் வார்த்தை கேட்டதும் தேவேந்திரன் மகிழ்ந்து மேருமலையை வில்லாக வளைத்து கொடிய அவுணர்களின் திரிபுரத்தை எரித்து சாம்பலாக்கிய சிவபெருமானுடைய வெள்ளிமலையை அடைந்து, அங்கு ஒரு வேள்வியினை நான் செய்வேன், நீ அப்பொழுது தேவர்களுக்கு அவியூட்ட வேள்வி பசுவாகி வருவாயாக என்று கூறினான். அதனை கேட்ட வலன், ததீசி முனிவன் தன்னுடைய முதுகு தண்டனை வஜ்ரப்படைக்கு கொடுத்து உடலால் புகழ் பெற்றான். நானோ பிறரை வெல்லும் வெற்றியாலும் பிறரால் அழியாத உடல் முழுவதும் நவமணிகளாகுமாறு ஆகிய வரங்கள் இரண்டால் கொடை வெற்றி புகழ் பெறப்போகிறேன். ஆதலால் நீ வேண்டியபடி வேள்வி பசுவாகி உங்களுக்கு அபி உணவூட்ட வருகிறேன் என்று வாக்களித்தான். பின்னர் வலன் தன் மகனுக்கு பட்டத்தை சூடிவிட்டு தேவர்களுக்கு அபி உணவு ஊட்டு வேள்வி பசுவாகி அமைதியாக தேவேந்திரன் வேள்வி செய்யும் இடத்திற்கு வந்து நின்றான். தேவர்கள் அமைதியின் உருவாகி வந்த பசுவாகிய வலனை மூச்சடக்கி கொன்றனர். இறந்து போன வலன் சத்தியலோகம் சென்றான். இந்திரன் வலனின் உடலினை தீயில் இட்டு தேவர்களுக்கு உண்பித்து வேள்வியை செய்து முடித்தான். வேள்வி பசுவாகி இந்த வலனின் ரத்தம் மாணிக்கமானது, பற்கள் முத்து, மயிர் வைடூரியம், எறும்பு வைரம், பித்தம் மரகதம், நிணம் கோமேதகம், தசை பவளம், கண்கள் நீலம், கோவை புருஷராகம் என நவமணிகள் தோன்றின என்று கூறினார். பின் நவமணிகள் தோன்றிய இடங்களையும் ஜாதிகளையும் குணங்களையும் குற்றங்களையும் இம்மணிகளை உடலில் அணிபவர் அடையும் பயன்களையும் கூறி முடித்தார். பின்னர் அவர் வடக்கு திசையினை நோக்கியிருந்து மணிகளை கையில் எடுத்து, இவ்வரசலம் குமரனுக்கு நிறைந்து செல்வமும் நீண்ட வாழ்நாளும் அமைவதாக, இந்த மணிகளை கொண்டு மணிமுகுடம் செய்து சூட்டி குமாரனுக்கு அபிஷேக பாண்டியன் என்ற பெயரிட்டு அழைப்பீராக என்று வாழ்த்தி நவமணிகளை வழங்கினார். அரசலம் குமரனும் சொக்கலிங்க பெருமானை வணங்கி அம்மணிகளை கையிலே பெற்றுக்கொண்டான். இறைவனாரும் நவமணிகளை அளித்தவுடன் அவ்விடத்தை விட்டு மறைந்தார். இங்கே வடிவராக வந்தது சொக்கநாதரை என்று அமைச்சர்கள் உணர்ந்தார்கள். அரசகுமாரன் சொக்கநாதரை வழிபட்டு அரண்மனை அடைந்தார். இறைவனார் அளித்த நவமணிகளைக் கொண்டு மணிமகுடம் செய்து நல்ல நாளில் அரசனும் குமரனுக்கு முடிசூட்டி அபிஷேக பாண்டியன் என பெயரிட்டனர்.
முன்னர் பொருள்களை கவர்ந்து சென்ற வீரபாண்டியனின் மற்றைய பிள்ளைகள் பிடிபட்டார்கள். அபிஷேக பாண்டியன் அவர்களை மன்னித்து அவர்கள் வாழ்வதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்தான். பின் அபிஷேக பாண்டியன் நல்வழியில் நீதி தவறாது மதுரை ஆட்சி செய்து வந்தான். இப்படலம் கூறும் கருத்து, இறைவனிடம் வரம் பெற்றவராயினும் வலனின் அகங்காரம் அவனுக்கு அழிவை தேடித் தந்தது. ஆதலால் எவ்வளவு பெரியவராயினும் அகந்தை அழிவு வழிவகுக்கும் என்பதை இந்த படலம் கூறுவது கருத்தாகும். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.